Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபின்னா ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறேன், ரவா கேசரி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் இந்த மெத்தடில் செய்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக செய்திருக்கேன். வாங்க நம்ம எப்படி செய்கிறோன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது உருக்குன நெய்யாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிடலாம். நான் முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு பதினஞ்சு இருபது பீஸ் இருக்கும். இதனுடைய இது வந்து நம்முடைய விருப்பம் தான், எக்ஸஸாக கூட நம்ம ஆட் பண்ணலாம். நான் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படி லைட்டாக வறுத்துக்கிடணும், அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அது தானே அந்த நெய்யிலே அப்படி வறுத்துக்கிடணும். இது கூடவே காஞ்ச திராட்சையும் ஆட் பண்ணலாம். நான் அதை ஆட் பண்ணலை, வெறும் முந்திரி மாத்திரம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கைவிடாமல் வறுக்கணும். லைட்டாக ஒரு ஒன் மினிட் போதும். அந்த கலர் சேஞ்ச் ஆனோன்னா எடுத்துடணும். கலர் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இதை மாற்றி வச்சிடலாம். எடுத்து இதே நெய்யிலே நம்ம ரவையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் ரவை எடுத்திருக்கேன், பால் ரவை. இது ஒயிட் ரவைன்னு சொல்லுவாங்க, பால் ரவைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், நூறு கிராமாக்கு எடுத்திருக்கேன். இந்த நெய்யிலே போட்டு நம்ம வறுத்து எடுத்துடணும். மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸாக இதை வறுக்கணும். சிம்லேயே வச்சு வறுக்கணும், கருகிடக்கூடாது. ஆனால் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த ரவை வந்து நல்லா வறுத்துருந்தால் தான் நம்ம வந்து சாப்பிடும்போது அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும் கேசரி. இது நல்ல ஃப்ளேவர் வரணும், அது தானே நல்லா வறுக்கணும். ஆனால் சிம்லே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் வேண்டாம், சிம்லே இருக்கட்டும். வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி எடுத்துடலாம். அதே கடாயில் நம்ம வந்து ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்புக்கு ரெண்டரை கப்பு வாட்டர் எடுக்கணும். நான் இந்த பவுலில் தான் எடுத்தேன். இதுக்கு நான் ரெண்டரை எடுக்கிறேன். ஓகே, இதில் வந்து நம்ம கலர் ஆட் பண்ணுறோம். நான் வந்து லெமன் எல்லோ கலர் ஆட் பண்ணுறேன். லைட்டாக ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம ரவையை ஆட் பண்ணணும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு கையால் நம்ம ரவையை ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு கையால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும், ரவையும் ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும். இப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணலாம். ரவை வெந்த பிறகு தான் சுகர் ஆட் பண்ணணும். ரவை நல்லா வெந்துட்டு நான் வந்து ஒரு கப்பு, அதே கப்புக்கு ஒரு கப்பு நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸஸாக வேணுன்னா கூட ஒரு கால் கப்பு ஆட் பண்ணிக்கிடலாம் சுகர். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரவை நல்லா வெந்துட்டுது. ரவை வெந்த பிறகு தான் சுகர் ஆட் பண்ணணும். இப்போ வந்து நான் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் இனிப்பு அப்படி தூக்கி காட்டும். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து நான் சுகரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டுது. நம்ம இப்போ நெய் ஆட் பண்ணலாம். இது உருக்குன நெய்யாக்கும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து வறுக்கும்போது ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம் ரவை வறுக்கும்போது. ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸஸாக கூட நெய் ஆட் பண்ணிடலாம். ஆனால் நெய் நிறையா ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே நம்ம வறுத்த முந்திரியை ஆட் பண்ணுறோம். ஓகே, இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு இப்படி லூஸாக தான் நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா டைட்டாக ஆயிரும். ஓகே, ரெடி ஆகிட்டு சுவையான ரவா கேசரி ரெடி ஆகிட்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் அந்த மெத்தடில் செய்திருக்கேன். நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.